ராமேஸ்வரம் மீனவர்கள் மற்றும் அவரது மீன்பிடி படகுகளை இலங்கை கடற்படையினர் கைது செய்வது தொடர்கதையாகி வருகிறது. இந்நிலையில் இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுதலை செய்ய வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனை அடுத்து தங்கச்சி மடத்தில் நான்காவது நாளாக மீனவர்கள் உள்ளிருப்பு மற்றும் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் தற்போது திருவோடு ஏந்தி பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நாளை அடுத்த கட்ட போராட்டம் நடத்துவதாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர்.
திருவோடு ஏந்தி பிச்சை எடுத்து அபராதம் செலுத்தி மீனவர் சொந்தங்களை மீட்டெடுக்கும் போராட்டம். இலங்கை சிறையிலே, இலங்கை சிறையிலே தண்டனை கைதிகளாக அபராதம் விதிக்கப்பட்டு சிறையிலே வாடுகின்ற மீனவர் சொந்தங்களை திருவோடு ஏந்தி பிச்சை எடுத்து, பிச்சை எடுத்து அபராத தொகையை இலங்கையிலே செலுத்தி மீனவர்களை விடுவிக்கின்ற.